ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, வேல் வழிபாடு எப்படி செய்ய வேண்டும், வேல் வீட்டில் வைத்து வழிபாடு செய்யக்கூடிய சரியான முறையை பற்றியும் இதனால் நமக்கு கிடைக்கின்ற பலன்களை பற்றியும் இந்த வேல் வழிபாட்டின் சிறப்புகளை பற்றியும் உங்களுடைய வீட்டுல வேல் இல்லை என்றால் கூட வேல் வழிபாடு எப்படி செய்வது இதை பற்றியும் இந்த பதிவுல நம்ம தெளிவாக விரிவாக செய்முறை விளக்கத்தோட பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே முருகர் வழிபாடு யாரெல்லாம் செய்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள் இருந்தாலும் தவிடுபொடி ஆகும். அதனால வீட்டுல முருகரை வழிபாடு செய்வதும் வேல் வைத்து வழிபாடு செய்வதும் சிறப்பான பலன்களை நமக்கு பெற்றுத்தரும். வீட்டில் வேல் வைத்து வழிபாடு செய்தால் பில்லி சூன்யம், யாருக்காவது எதிரிகள் தொல்லைகள் அதிகமாக இருக்கு அப்படின்னாலும் அது அகலும். முருகர் வழிபாட்டுல ரொம்பவும் தொன்மை வாய்ந்த ஒரு வழிபாடுனா அது இந்த வேல் வழிபாடுதான். நம்முடைய முன்னோர்கள் அனைவரும் வீட்டிலேயே வேல் வைத்தும் வழிபாடு செய்து கொண்டிருந்தார்கள். சக்தி வேலை வணங்குவது அப்படின்றது அன்னை பராசக்தி தேவை வணங்குவதற்கு சமம், மகன் முருகனையும் வணங்குவதற்கு சமம் அப்படின்னே சொல்லலாம். முருகர் கோவில்கள்ல வேலிற்கு மட்டுமே பூஜை செய்து கொண்டு வந்திருந்த பழக்கமும் இருக்கு. சரி, இந்த வேல் வழிபாடு எதனால நம்ம பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். சூரபத்மனை வதம் செய்வதற்காக ஆதிசக்தியான அன்னை பராசக்தியால் முருகப்பெருமானுக்கு கொடுக்கப்பட்ட வேல் தான் சக்தி வேல். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நிறைய அருள்களை பெற்றது இந்த சக்தி வேல் அப்படின்னே சொல்லலாம். சூரனை சூரசம்ஹாரம் செய்ய வேல் வாங்கும் போது முருகனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த வியர்வை அதிகமாகுமா. திருச்செந்தூர்ல கூட இன்னும் முருகப்பெருமானுக்கு அந்த வியர்வை துளிகள் இருக்கும் அப்படின்றது சொல்லப்படுகின்றது. முருகப்பெருமானுக்கே உரிய ஞான சக்தி எதுனா அது வேலாயுதம். வெல்லும் தன்மை கொண்டது வேல். பகைவர்களை அழிக்கக்கூடியது வேல். நம்மளை நம்பி வந்தவர்களை ஏமாற்றக்கூடாது, நிச்சயம் வெற்றியை தரணும் அப்படின்னு சொல்லுவது எதுனா அது வேல் தாங்க. அதனாலதான் நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது வெற்றிவேல் முருகனுக்கு அப்படின்னு சொல்றோம். இந்த வெற்றி வேலை நம்மளும் வீட்டுல வைத்து வழிபாடு செய்தால் எண்ணற்ற பலன்கள் நமக்கு கிடைக்கும். பரம்பொருளின் அருளும் கிடைக்கும், பேராற்றலும் கிடைக்கும், பேரறிவும் கிடைக்கும். இதற்கேத்த மாதிரி தான் நீங்க வீட்டுல வேலை வைத்து வழிபாடு செய்வதற்கு இவ்வளவு பலன்கள் இருக்குங்க.
பராசக்தியோட வடிவமே வேல் அப்படின்னு சொல்லுவோம். சரி, இந்த வேலை வந்து எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னு இப்பொழுது பார்த்துடலாம். வேல் வந்து வீட்டுல வைத்து வழிபாடு செய்தீங்கன்னா சிறிய அளவுலேயே வாங்கி வச்சுக்கோங்க. எப்பொழுதுமே வீட்டுல வைத்து பூஜை செய்யக்கூடிய அந்த விக்கிரகமாக இருந்தாலும் சரி, அது வேல்வாக இருந்தாலும் சரி, வீட்டின் தலைவருடைய அந்த கட்டை விரலுக்கு அதிகமாக பெரியதாக இருக்கக்கூடாது அப்படின்றது ஐதீகம். வீட்டுல சிறிய அளவு சிலைகளை வைத்து வழிபாடு செய்யணும் அப்படின்றது நம்பிக்கை. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெரிய அளவுல இருக்கின்ற சிலைகளை வழிபாடு செய்யலாம், வேலும் வழிபாடு செய்யலாம். ஆனா அதற்கென உண்டான பூஜை முறைகளை ஆத்ம விதிகளின்படி நீங்க வீட்டுல செய்யணும், மந்திரங்கள் ஓதணும். இதெல்லாம் சரியாக நம்ம நித்திய பூஜைகளை தொடர்ந்து செய்யும் பொழுதுதான் ஒரு அளவுக்கு மேல நம்ம பெரிய அளவில் இருக்கின்ற சிலைகளாக இருந்தாலும் சரி, அது வேலாக இருந்தாலும் சரி வழிபாடு செய்யலாம், தவறில்லை. ஆனா தினமும் நம்மளால பூஜை செய்ய முடியாது அப்படின்னா சிறிய அளவுல இருக்கின்ற விக்கிரகங்களும் வேல்களும் வாங்கி வைத்து வழிபாடு செய்யலாம். வேல் நீங்க வாங்கி வைத்து கொண்டிருந்தீங்கன்னா எப்படி பூஜை செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். தினமும் அபிஷேகம் பண்ணுங்க. பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், சந்தனம், மஞ்சள், குங்குமம், இது எல்லாமே நீங்க அபிஷேகத்திற்கு வேலிற்கு பயன்படுத்துங்க. வேலை வந்து வீட்டுல வைக்கும் பொழுது நேரடியாக தரையில வைக்கக்கூடாது. நீங்க வேல் என்ன பண்ணணும்னா, ஒரு தட்டுல பச்சரிசி பரப்பி அதற்கு மேல வேல் வைத்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். சிறிய அளவுல வேல் இருந்ததுன்னா. இப்போ பெரிய அளவுல நான் வேல் வச்சிருக்கேமா அப்படின்னு சொல்றவங்க பெரிய அளவுலாக இருந்தாலும் சரி இதே வழிமுறைகள் தான். ஆனா அந்த வேலுல ஒரு எலுமிச்சை பழம் சொருகி வைங்க. பெரிய அளவுல வேல் இருந்தா இந்த வழிபாட்டு முறையை தவறாமல் பண்ணுங்க. இப்படி நீங்க செய்யும் பொழுது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அதாவது வேலினுடைய அடிப்பகுதி ஆழமா இருக்கும், இடைப்பகுதின்னு சொல்லுவாங்கல்ல அது கொஞ்சம் அகலமா இருக்கும், நுனிப்பகுதி கூர்மையாக இருக்கும். இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அறிவுக்கு மூன்று இலக்கணங்கள் இருக்கு. அதாவது ஆழம், அகலம், கூர்மை. அததான் இது இங்க நமக்கு சொல்லுதுன்னே சொல்லலாம். வேல் வந்து எப்படியாகப்பட்ட வினைகளாக இருந்தாலும் அதை களையும், அகற்றும் அப்படின்றது ஐதீகம். அதனாலதான் வீட்டுல வேல் மாறல் நீங்க படிக்கணும். வேல் மாறல் புத்தகமும் விற்கிது, வேல் மாறல் டிவிலையும் நீங்க ஒலிக்க செய்யலாம். இப்படி வேல் மாறல், கந்தர் அனுபூதி, கந்த சஷ்டி கவசம் இது எல்லாமே வீட்டுல பாராயணம் பண்ணும் பொழுது, கந்தகுரு கவசம் இதையும் பாராயணம் பண்ணும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். சக்திவேல் வழிபாடு அப்படின்றது ராஜ அலங்காரர் முருகர் படம் எல்லோர்கிட்டையும் இருக்கும். இந்த ராஜர் அலங்கார முருகப்படம் உங்க வீட்டுல இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நீங்க என்ன பண்ணுங்க, அந்த முருகர் பக்கத்துல இருக்கின்ற அந்த வேலுக்கு வந்து மஞ்சள் வைங்க. முருகர் கையில வேல் வைத்திருப்பார்ல, நீங்க எந்த ஒரு முருகர் படம் வீட்டுல வச்சிருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கின்ற அந்த முருகர் படத்துல கையில் இருக்கின்ற வேலுக்கு மஞ்சளில் நீங்க ஒரு வேல் மாதிரியே வரைச்சு வரைந்து விடுங்க. அதுல இந்த மாதிரி வரைந்து விட்டுட்டு நீங்க என்ன பண்ணுங்க, முருகருக்கு எப்பொழுதும் போல அலங்காரம் பண்ணிட்டு தீப தூப ஆரத்திகள் எல்லாமே பண்ணலாம். அப்படி இல்லைன்னா தனியாக நீங்க என்ன பண்ணணும்னா, வேல் இல்லாதவர்களுக்கு இந்த வழிமுறையை சொல்றேன். ஒண்ணு, படத்துல நீங்க வேலை வரையலாம். அதாவது இந்த மாதிரி கையில் இருக்கின்ற வேலிற்கு, முருகருடைய வேலிற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து அதை வேல் மாதிரியே நீங்க வைத்து விடலாம். அப்படி இல்லைன்னா பூஜை அறையின் சுவற்றுல வேல் மாதிரி சிறிய அளவுல மஞ்சள்ல வைத்து வரைந்து விட்டுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சிருங்க. இப்படி நீங்க செய்யும் பொழுது வீட்டுல நீங்க வேல் வாங்கி வைக்கலனா கூட வேல் வைத்து வழிபாடுகின்ற பலன் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். இதை பண்றதுனால காரிய தடைகள் விலகும். நீண்ட நாட்களா குழந்தை இல்ல, ரொம்ப நாளா குழந்தை பாக்கியத்திற்காக காத்துக்கிட்டு இருக்கோமா அப்படின்னு சொல்றவங்க குழந்தை பேரு கண்டிப்பா கிடைக்கும். பசங்க நல்ல கல்வியில படிப்பாங்க. அதே மாதிரி மன பயம் ஏதாவது இருந்தா அதுவும் நீங்கும். வியாபாரத்துல லாபம் அதிகமாகும். பில்லி சூன்யம் அப்படின்றது நம்ம கிட்ட வராதுங்க. கண் திருஷ்டியும் வராது. நவகிரக தோஷங்கள் வராது. தொல்லைகள் இருக்காது. முக்கியமா எதிரி தொல்லைகள் இருக்காது. சகல சம்பத்துக்களும் கிடைக்குங்க இந்த வேல் வழிபாடு நம்ம செய்யறதுனால. சகல ஐஸ்வர்யங்களும் கிடைப்பதற்கு அரசு தனியார் வேலைகளில் நல்ல முன்னேற்றம், நல்ல ஒரு உயர்ந்த பதவியை அடைவதற்கு வேல் பூஜை தவறாமல் செய்யுங்க. மரண பயம் இருக்காது, நீண்ட ஆயுள் கிடைக்கும். விதியால் ஏதாவது ஒரு ஆபத்து இருக்குன்னா அந்த தடைகளை எல்லாற்றையுமே வந்து தவிடுபொடி ஆக்கும். சொந்த வீடு வாங்குவீங்க, கெட்ட கனவுகள் வராது. வீட்டுல வேல் இருந்தா நினைத்த காரியம் நினைத்தபடி நடக்கும். பொன் வெள்ளி ஆபரண சேர்க்கை அதிகமாகும், தன தானியங்கள் அதிகமாகும், வறுமை அப்படின்றது இருக்காது. முக்கியமா நான் சொன்ன மாதிரி எதிரி தொல்லை இருக்காது. சீக்கிரமா திருமணம் நடக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு திருமணம் சீக்கிரமா நடக்க ஆரம்பிக்கும். சக்தி வேலை வழிபாடு செய்யறவர்களுக்கு ஒவ்வொரு நாளும் விசேஷம் தாங்க. சரி, எந்த நாள் எந்த நேரத்துல வழிபாடு செய்யணும் அப்படின்றத இப்பொழுது சொல்லிடுறேன். ஒவ்வொரு நாள் காலையுமே சூரிய உதயத்திற்கு முன்பாக, அதாவது பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லுவோம்ல, நாலரை மணியிலிருந்து ஆறு மணி, அதாவது சூரியன் எந்த நேரம் உதயமாகுதோ அதற்கு ஒரு மணி நேரம் முன்பதாக இருக்கின்ற நேரம் தான் பிரம்ம முகூர்த்த நேரம். இந்த நேரத்துல வேல் வழிபாடு செய்யுங்க. சக்தி வேலை வீட்டிலையும் வழிபாடு செய்யலாம், நீங்க ஆபீஸ்லயும் வைத்து வழிபாடு செய்யலாம். கடை வச்சிருந்தீங்கன்னா அங்கேயும் வைத்து வழிபாடு செய்யலாம். ஆனா இடம் சுத்தமா இருக்கணும். இடம் சுத்தமாக இருக்கணும் வேல் வீட்டில் இருக்கும் பொழுது. ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யுங்க. தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. பிரம்ம முகூர்த்த நேரம் சொன்னேன். தினமும் எங்களால வழிபாடு செய்ய முடியலமா, வேற எந்த நேரம் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை கட்டாயம் வழிபாடு பண்ணணும் முருகப்பெருமானுக்கு. சஷ்டி திதிகள்ல வழிபாடு பண்ணணும். கார்த்திகை நட்சத்திரம் வருகின்ற நாட்கள்ல வழிபாடு பண்ணணும். முருகருக்கு உரிய விசேஷமான நாட்கள்ல விசாகம் நட்சத்திரம் அன்றும் வழிபாடு பண்ணணும். இப்படி முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்கள்ல நம்ம வேல் வழிபாடு செய்யும் பொழுது சக்திகள் அதிகமாக இருக்கும். நம்ம என்ன கேட்டு வழிபாடு செய்யறோமோ அது கண்டிப்பாக நடக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க முருகப்பெருமான் நம்மளை வந்து காப்பாரு அப்படின்னு நீங்க மனசுல நிறுத்தி கொண்டு நம்பிக்கையோடு முருகப்பெருமான் வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அது நிவர்த்தியாகும். குடும்பத்துல கஷ்டம் அப்படின்றது இருக்காது. செல்வ செழிப்பான வாழ்க்கையை நீங்கள் வாழலாம். வாழ்க வளமுடன். ஓம் சரவண பவ. இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலேயே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.